ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட ஃபஸ்ட் வீடியோ அண்ட் எல்லாருக்கும் wish happy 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 new year. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா நியூ இயர் செலிப்ரேஷன் வீடியோ தான். எங் நாங்கள் சர்ச்சுக்கு போவோம் எப்போவுமே. இயர்லிஸ் நியூ இயர் மொதல் நாள் எங்களுக்கு சர்ச் இருக்கும். Ten thirty to twelve o'clock two o'clock வரைக்கும் இருக்கும். அதாவது பழைய ஆராதனை, புதிய வருடத்தின் ஆராதனை ரெண்டுமே நாங்கள் அட்டன் பண்ணிவிட்டு காலையில் வந்துடுவோம், விடிய காலையில். அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் இந்த இந்த தடவை நாங்கள் கிளம்புனது ரொம்ப ரொம்ப டிலே ஆயிடுச்சு. இங்கே சர்ச்சை பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இயர் எண்டிங் சேஞ்ச் ஆகும். அதாவது ஒரு ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரி, அதாவது என்ன சொல்கிறது, எல்லாருமே ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக இருக்கிறவங்க நிறைய பேர், நிறைய மக்கள் வந்து கொண்டாடுற இடம் அது. கேக் வெட்டி பட்டாசு வெடித்து எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக்கொண்டு அந்த அந்த ஃபெஸ்டிவல் நடக்கும், அந்த இது நடக்கும், நியூ இயர் செலிப்ரேஷன். இது வந்து இந்த சிஎஸ்சி சர்ச்சில் மட்டும்தான் நடக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. மற்ற ஊர்லலாம் எந்த மாதிரி நியூ இயர் செலிப்ரேஷன் இருக்குங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பலூன் எல்லாம் நல்லா கட்டி எல்லாம் பலூன் விற்பாங்க. அதாவது பலூன் வாங்காத பலூன் அந்த க அந்த பலூன் கடைகளே காலியாக போயிடும். அந்தளவுக்கு பலூன் வாங்கியிருப்பாங்க எல்லோரும். ட்ரோன் பறக்கும், கேமராஸ் வரும். எல்லாருமே ஹிந்துஸ் முஸ்லீம்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு நாள் நைட்டு அந்த சர்ச்சுக்கு அசம்பிள் ஆயிடுவாங்க. அசம்பிள் ஆகிட்டு எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுப்பாங்க, வீடியோஸ் எடுக்கிறவங்க வீடியோஸ் எடுப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வருவாங்க. நான் நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸில் பேசினேன், ஆனால் அந்த வீடியோ வந்துச்சா வரலையான்னு தெரியாது. இது வந்து எங்கள் சர்ச்சு, இது சிஎஸ்ஐ சர்ச்சு தான். இது என்ன ஆகும் அப்படின்னா டென் தேர்ட்டிலேருந்து டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் பழைய ஆராதனை, அதுக்கப்புறம் புதிய ஆராதனை நடக்கும். டுவெல் ஓ கிளாக் வந்து இயர் எண்டு சேஞ்ச் ஆகும். அது இந்த எல்இடி அதில் டிவியில் தான் சேஞ்ச் ஆகும். அதுக்கு முன்னாடியே எல்லோரும் வந்து உள்ள சர்ச்சுக்குள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. பழைய ஆராதனை முடிகிற வரைக்கும் நிறைய பேர் உள்ளேயே இருப்பாங்க, அந்த இயர் எண்டிங்கை வீடியோ எடுக்கிறதுக்காகவும் அந்த இயர் எண்டிங்கை பார்க்குறதுக்காகவும். ப்ளஸ்ஸு வந்து என்ன சொல்கிறது, ஒரு செலிப்ரேஷனை கொண்டாடுறதுக்காகவும் இருக்கும். ஆனால் இந்த தடவை பயங்கர கூட்டங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. எங்களால் வந்து ஆராதனையே கேட்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்தது. பசங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரமாக வெளியில் டான்ஸ் ஆடினாங்கன்னு சொன்னாங்க வெளியில் இருந்தவங்க. எங்களால் பார்க்க முடியாது, ஏன்னா நாங்கள் சர்ச்சுக்கு இந்த காம்பவுண்டுக்குள்ளே இருப்போம். காம்பவுண்டுக்குள்ளே வந்து அட்டன் பண்ணுறவங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க, ப்ளஸ் வந்து கொண்டாடுறவங்களும் உட்காந்துருப்பாங்க. நாங்கள் டான்ஸ் எல்லாம் ஆட முடியாது. அந்த இயர் எண்டிங் சேஞ்ச் ஆகிறது மட்டும் பார்க்கலாம். வெளியில் வந்து பசங்க பட்டாசு, கேக்கு, அது இதுன்னு எல்லாம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டாடுவாங்க. போலீஸ் எல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அந்தளவுக்கு இருக்கும். ஆனால் இந்த தடவை ஒரு எங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பத்து ப ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி, ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு முன்னாடி, பத்து கிலோமீட்டருக்கு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடியே வண்டியெல்லாம் நிறுத்த சொல்லிட்டாங்க. ஏன்னா அதோட அதுக்கப்புறம் பசங்க வந்து கூட்டம் பயங்கரமாக வந்ததுனால ரோடு ஃபுல்லாக இருந்தனால அந்த பன்னீர்செல்வம் பூங்கா வந்து பயங்கர என்ன ஒரே தலையாகவே தான் இருந்துச்சு. தலை பலூனு அதாகவே தான் இருந்துச்சு. எங்களுக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த நியூ இயர் வந்து அப்படி தான் செலிப்ரேஷன் பண்ணோம். எல்லாம் ஆராதனையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாட்டு பாடணும், அப்புறம் வந்துட்டு ப்ரேயர் பண்ணணும், அப்புறம் வஸ் வசனம் கேட்டோம். எல்லாமே கேட்டுட்டு பழைய ஆராதனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாம் யார் யார் வந்திருக்காங்க, என்ன வந்திருக்காங்க, சொந்தக்காரங்க வருவாங்க, தெரிஞ்சவங்க வருவாங்க, என்ன சொல்கிறது, நிறைய பேர் வந்துட்டு இந்த தடவை வந்துட்டு கிறிஸ்மஸ்க்கும் சரி, கிறிஸ்மஸ் வீடியோ நான் போடலை, ஆனால் போடுறேன், இதுக்கப்புறம் போடுறேன். கிறிஸ்மஸ்க்கும் சரி, இந்த நியூ இயர்க்கும் சரி, டெக்கரேஷன்ஸ் எல்லாம் இஸ் சர்ச்சில் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃபோட்டோ எடுக்கிறது தனித்தனி ஃப்ரேமெல்லாம் வச்சுருந்தாங்க. ஹாப்பி நியூ இயர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரேமெல்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய லைட்டிங்ஸ் இருந்தது. ஒவ்வொரு வருஷமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது தான் இந்த சர்ச்சோட ஒரு ஸ்பெஷல். வந்து எந்த ஊரில் இருந்தனாலும் சே இந்த பக்கத்தில் ஈரோடு பக்கத்தில் யார் யார் இருக்காங்களோ எல்லாருமே வந்துடுவாங்க. மோஸ்ட்லி சேலம் முடிஞ்ச அளவுக்கு மோஸ்ட்லி பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஓரளவுக்கு வருவாங்க. அந்த டைம் வந்துட்டு போக முடியிற அளவுக்கு இருக்கிறவங்க எல்லாருமே அந்த செலிப்ரேஷன் பார்க்குறதுக்கு வருவாங்க. அந்த இயர் எண்டிங் சேஞ்ச் ஆகிறத மட்டும் பார்க்குறதுக்கு. அதனால் இந்த மாதிரி எந்த சர்ச்சில் அப்படி இயர் எண்டிங் சேஞ்ச் ஆகுது, அது எந்த ஊருங்கிறது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தடவை கோயம்புத்தூரில் கூட அந்த மாதிரி நடந்ததுன்னு எனக்கு இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி உங்கள் ஊர்ல எல்லாம் எந்த ஊரில் அப்படி நடந்தது அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ப்ளஸ் வந்து எல்லோரும் சின்ன சின்ன குழந்தைங்க அது இதுங்க எல்லாம் ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் சர்ச்சை ஆராதனை பார்த்துட்டு இருந்தோம். பேக் சைடு பார்த்திங்கன்னா பசங்க க்ரௌடு பயங்கரமாக இருந்தது. பாருங்கள், உள்ளேயே வந்துட்டாங்க. டுவெல் ஓ கிளாக் ஆக போகுது. பாருங்கள், அந்த எல்இடி டிவியில் தான் அந்த இயர் எண்ட் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த தடவை வந்து ஒரு கார்ட்டூன்ஸ் வந்து அதை என்ன சொல்கிறது, கார்ட்டூன்ஸ் நடந்து போகிற மாதிரி வச்சுருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு. பசங்க க்ரௌடு தாங்க இந்த தடவை தாங்க முடியல. வெளியில் இருக்கிறவங்க க்ரௌடு வந்து என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்பவே பயங்கர சத்தம் போட்டுட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிவிட்டு உள்ளே வந்து உள்ளேயே வர ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும். அந்த இயர் எண்டிங் வரைக்குமே அந்த டுவெண்ட்டி த்ரீ முடிகிற வரைக்கும் அவங்களால வெயிட் பண்ண முடியல. அந்தளவுக்கு பயங்கரமாக ஆர்ப்பாட்டம் பண்ணிவிட்டு அந்த பாருங்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அந்த எல்இடி டிவியில் தான் அது வந்து ஆச்சு. டென் நைன் எயிட் இங்கே பாருங்க என்ன ஒரு ஒரு இது five four three two One wish happy new year அப்படின்னு மாதிரி ஒன்று வந்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கார்ட்டூன்ஸ் எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு போயிட்டுருக்க மாதிரியே வந்துச்சு. எல்லாம் பலூன்லாம் பறக்க விட்டாங்க. இருக்கிற கடையில் இருக்கிற பலூன் அத்தனையும் வாங்கிட்டு பறக்க விட்டுட்டு இருந்தாங்க. ப்ளஸ் வந்து இங்கே பாருங்க கார்ட்டூனில் டான்ஸ் ஆடிட்டு இருக்குது. இதில் வந்து நிறைய இந்த எல்இடியில் கார்ட்டூன் வந்துட்டு இருந்துச்சு. கார்ட்டூன்லாம் டான்ஸ் ஆடிச்சு. பக்கத்தில் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க. கையிலே பிடிச்சி பிடிச்சி வெடிச்சாங்கன்னு வெளியில் இருக்கிறவங்க சொன்னாங்க. எங்களோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துருந்தாங்க, வெளியில் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் உள்ளே வரல, வெளியிலே நின்று பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நின்று பார்த்துட்டு அவங்க வெளில போயிட்டு அப்படியே போயிட்டாங்க. இது தாங்க, இப்படி தாங்க இயர் எண்ட் சேஞ்ச் ஆகும். எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் இங்கே நடந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கோசரம் எல்லாருமே வெயிட் பண்ணுவாங்க. அதை கிறிஸ்மஸ் ஆகிட்டாலே, டிசம்பர் மந்த் ஆகிட்டாலே எப்போ அடுத்து ஜான்வரி ஒன்று வரும், நம்ம சர்ச்சுக்கு போகலாம், அந்த இயர் நீங்கள் என் இந்த தடவை என்ன அவங்க பண்ண போகிறாங்கங்கிறத பார்த்துட்டே இருப்பாங்க. அப்புறம் நான் காலையில் மார்னிங் எங்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டேன். நான் வேலை செய்கிற இடத்துக்கு. ஆஃபீஸில் வந்து எப்போவுமே இயர் எண்ட் நியூ இயருக்கு வந்து கே கேக் வெட்டுவோம். கேக் வெட்டி இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து கேக் கொடுப்போம். இந்த தடவை இந்த கேக்கு தான் வாங்கியிருந்தோம். ப்ளஸ் வந்து இந்த தடவை செலிப்ரேஷனுக்காக இந்த இதெல்லாம் வாங்கியிருந்தோம், பட்னா ஸ்ப்ரே இதெல்லாம். ப்ளஸ் ஒர்க்கர்ஸ் கொடுக்கறதுக்கான கேக் இதெல்லாம். இது நான் ஒர்க் பண்ணுற கம்பெனி, அதனால் நாங்கள் இன்றைக்கி வாங்கிட்டு எல்லாமே வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் கேக் எல்லாத்துக்கும் வாங்கி cakecutting பண்ணிக்கிட்டும் செலிப்ரேஷன் பண்ணுவோம்.
மேடம், நீங்கள் நினச்ச கேக் வரல மேடம்.
என்னோடய செலிப்ரேஷனும் ஓவர் ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெல் பட்டனில் ஆளுங்கிற பெல் பட்டன் பெல்லை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, take care, bye bye.